Good morning students. இன்றைக்கி நம்ம அறிவியலில் தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள் பற்றி படிக்க போகிறோம். ஹார்மோன்ஸ்னால் என்ன? ஹார்மோன்களை வரையறை செய்தல், தாவர ஹார்மோன்களை வரிசைப்படுத்துதல், வளர்ச்சி ஊக்கிகள் மற்றும் வளர்ச்சி அடக்கிகள் என தாவர ஹார்மோன்களை வகைப்படுத்துதல், பல்வேறு தாவர ஹார்மோன்களின் வாழ்வியல் விளைவுகளை வேறுபடுத்துதல், தாவரங்களின் வாழ்வியல் செயல்பாடுகளை தாவர ஹார்மோன்கள் எவ்வாறு கட்டுப்படுத்தி ஒருங்கிணைக்கின்றன என்பதை புரிந்து கொள்ளல். இதெல்லாம் இன்றைக்கி நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். முதல்ல ஹார்மோன்கள் என்ன? ஹார்மோன்கள் என்பது ஹார்மன் என்ற கிரேக்க சொல்லிலிருந்து ஹார்மோன் என்னும் சொல் உருவானது. ஹார்மோன் என்பது சில வேதிப்பொருள், it's a chemical substance. அதோட பணி என்னன்னு கேட்டிங்கன்னா கட்டுப்படுத்துதல் மற்றும் ஒருங்கிணைத்தல் போன்ற பணிகளை செய்கிறது. சரியா? இதுதான் தாவர ஹார்மோன்கள் சொல்கிறோம். அந்த ஹார்மோன்கள் அளவில் குறைவாகத்தான் சுரக்கும். ஆனால் அதோட பணி ரொம்ப பெரியது. இப்போ நம்ம நாளமில்லா சுரபிகளை நாளமுள்ள சுரபி, நாளமில்லா சுரபிகள்லாம் இருக்குது. நாளமுள்ள சுரபிகளை சுரக்கக்கூடிய பொருளுக்கு பேர் நொதிகள்னு சொல்லுவோம். நாளமில்லா சுரபிகள் சுரக்கக்கூடிய வேதிப்பொருள் தான் ஹார்மோன்கள். அந்த ஹார்மோன்கள் உடலியல், உடல் செயலியல் செயல்களான செரித்தல், வளர்ச்சி, இனப்பெருக்கம் போன்றவற்றை கட்டுப்படுத்துகிறது. சரியா? அடுத்தாப்புல தாவர ஹார்மோன்கள் தான் முதல்ல சொல்லிட்டோம். அது என்னென்னு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. தாவரங்களில் குறைவான செறிவில் உற்பத்தி செய்யப்படும் கரிம மூலக்கூறுகளே தாவர ஹார்மோன்கள் ஆகும். குறைவாக தான் இருக்கும். கரிம மூலக்கூறுகளே தாவர ஹார்மோன்கள் ஆகும். அதோடைய பணி என்ன? புறத்தோற்றம், செயலியல் மற்றும் உயிர் வேதியியல் பதில் விளைவுகளை கட்டுப்படுத்துகின்றன. அப்புறம் தாவர ஹார்மோன்களின் வகைகள் எத்தனை வகைகள் இருக்கின்றன அப்படின்னு பார்க்கும்போது 5 வகை இருக்கின்றன. என்னெல்லாம் பார்த்திங்கன்னா, 1 ஆக்சின்கள், 2வது சைட்டோகைன்கள், 3வது ஜிப்ரலின்கள், 4வது அப்சிசிக் அமிலம் ABA, 5வது எத்திலின். இந்த ஐந்தும் ஹார்மோன்களின் வகைகள். 2 மார்க் கொஸ்டினில் கேட்கலாம்.
இந்த முதல்ல 3 ஆக்சின்கள், சைட்டோகைனின்கள் மற்றும் ஜிப்ரலின்கள், அதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா தாவர வளர்ச்சியை ஊக்குவிக்கின்ற ஊக்கிகள், தாவர ஊக்கிகள் அப்படின்னு அதை சொல்லலாம். வளர்ச்சி ஊக்கிகள், வளர்ச்சியை ஊக்குவிக்கும், தாவர வளர்ச்சியை ஊக்குவிக்க கொண்ட ஹார்மோன்கள், அதனால் அதனை வளர்ச்சி ஊக்கிகள் என்று அழைக்கலாம். அடுத்த 2 அப்சிசிக் அமிலம் மற்றும் எத்திலின், இதை வளர்ச்சி அடக்கிகள் என்று சொல்லுவாங்க. வளர்ச்சி அடக்கிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த போல் ஒரு படம் கொடுத்துருக்காங்க, தாவர வளர்ச்சி மற்றும் படிம வளர்ச்சியில் ஹார்மோன்கள் பங்கு அப்படின்னு. இந்த கீழே பாருங்க, வேருக்கு வேர்களின் புவி நாட்டம், வேர் எப்போதுமே பூமியை பார்த்து தான் போகும். அது வந்து ஆக்சின்கள் அங்கே நுனியில் இருக்குது. அடுத்தாற் போல் உதிர்தல் பகுதி உருவாதல் எத்திலின், உதிர்தலை தடுத்தல் ஆக்சின். அதாவது இந்த 5 வகையான ஹார்மோன்கள் சொல்லியிருக்காங்க. அதில் முதல் 3 வந்து வளர்ச்சியை ஊக்குவிக்கும், கடைசி 2 வந்து வளர்ச்சியை தடை செய்யும். அதை தான் உதிர்தல் பகுதி உருவாதல் எத்திலின், உதிர்தலை தடுத்தல் ஆக்சின். சரியா? அடுத்தது இளம் கனி வளர்ச்சி, சைட்டோகைன்கள் கனிகள் பழுப்பதை தூண்டுதல் எத்திலின். இந்த கனியெல்லாம் காய்கள்லாம் கனியாக ஆகிறதுக்கு காரணம் வந்து இந்த எத்திலின் தான். இலைத்துளை மூடுதல் அப்சிசிக் அமிலம், செல் பகுப்பை கட்டுப்படுத்துதல் சைட்டோகைன்கள் மற்றும் ஜிப்ரலிக் அமிலம். தண்டு நீட்சியை கட்டுப்படுத்துதல், நீளமாக உள்ள தண்டை கட்டுப்படுத்துறது வந்து ஆக்சின் மற்றும் ஜிப்ரலிக் அமிலம். இப்போ ஒவ்வொரு ஹார்மோனுக்கும் ஒவ்வொரு பணி இருக்கிறது. சரியா? முதல்ல நம்ம பார்க்குறது ஆக்சின்கள். ஆக்சின்கள் தான் முதல் முதலாக தாவர ஹார்மோன்களில் முதல் முதலாக உள்ளது ஆக்சின்கள் தான். அதனை யார் அறிமுகம் செஞ்சாங்க அப்படின்னா கால் மற்றும் ஹார்ஜன்ஸ்பிக் 1931 அறிமுகம் செய்தனர். அங்கே எங்கே காணப்படும் அப்படின்னா ஆக்சின்கள் வேர் மற்றும் தண்டின் நுனியில் உற்பத்தி செய்யப்பட்டு அங்கிருந்து அவை நீட்சி பகுதிக்கு நகர்கின்றன. அப்போ அங்கே எங்கே முதல்ல உருவாகிறது அப்படின்னா வேர் மற்றும் தண்டினுடைய நுனிப்பகுதியில், நுனியில் உற்பத்தி செய்யப்பட்டு அங்கிருந்து அவை நீட்சி பகுதிக்கு நகர்கின்றன. சார்லஸ் டார்வின் கெனாரி புல் தாவரத்தில் முளை குருத்து உரையானது ஒளியின் திசையை நோக்கி வளர்வதையும் வளைவதையும் கண்டறிந்தார்.
யார்? சார்லஸ் டார்வின் வந்து அந்த தாவரத்தின் பேர் வந்து கேனரி புல். அந்த தாவரம் வந்து என்ன செய்யும்? முளை குருத்து உரை வந்து சூரிய ஒளியை பார்த்து வளைந்து போகிறது. எதற்காக? சூரிய ஒளியை பெறுவதற்காக வளைந்து கண்டறிந்தார். அவை முளை குருத்து உரையின் நுனியில் இருந்து அடிப்பகுதிக்கு ஒரு விதமான ஆதிக்க பொருள் கடத்தப்படுகிறது என்று முடிவுக்கு வந்தார். அப்போ அங்கேருந்து தான் மேலேருந்து ஒரு பொருள் கீழே வேறு பகுதிக்கு போகுது அப்படின்னு அவர் சொன்னார். அந்த பொருளை தான் என்ன ஆக்சின் என்று பின்னர் வெண்டு அறிஞரால் அடையாளம் காணப்பட்டது. அப்போ ஆக்சின்கள் எவ்வாறு கண்டறியப்பட்டது முதல்ல சொல்லியிருக்காங்க. அப்புறம் வெண்டின் ஆய்வுகள். வெண்டு என்ன செய்கிறார் அப்படின்னா, அவர் வந்து வார்மால் வெண்ட் 1903 to 1990 என்ற டச்சு நாட்டு ஒரு உயிரியல் அறிஞர் தாவரங்களில் ஆக்சின் இருப்பதையும் அதன் விளைவுகளையும் விளக்கினார். அவர் அவினா முளைக்குருத்து உரையில் பல ஆய்வுகளை மேற்கொண்டார். என்ன அப்படின்னா, இவர் தனது முதல் ஆய்வில் அவினா தாவரத்தில் முளைக்குருத்து உரையின் நுனியை நீக்கினார். நுனியை முதல்ல நீக்கினார். நுனி நீக்கப்பட்ட முளைக்குருத்து உரை வளரவே இல்லை. நுனியை முதல்ல அவினா அவத்தை எடுத்துக்கொண்ட தாவரம் வந்து அவினா தாவரம். அதில் முளைக்குருத்து உரையின் நுனியை கட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் அந்த தாவரம் வளர்ந்ததானா வளரவே இல்லை. அப்போ அவர் என்ன முடிவுக்கு வந்தார் அப்படின்னா, இது வளர்ச்சிக்கு தேவையான ஏதோ ஒரு பொருள் முளைக்குருத்து உரையின் நுனியில் உருவாக்கப்பட்டது. அந்த முளைக்குருத்தோட உரையின் நுனியில் ஏதோ ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் தான் வளர்ச்சிக்கு காரணம். நம்ம கட் பண்ணினோன்னா அது என்ன செய்ய வளரலை. அப்போ அதோடைய வளர்ச்சி கட்டாயிருக்கு. அங்கே ஏதோ ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் தான் வளர்ச்சிக்கு காரணம் என்று அவர் முடிவுக்கு வந்தார். அடுத்தாப்புல அவர் அடுத்த ஆய்வில் அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, அகார் துண்டை நுனி நீக்கப்பட்ட முளைக்குருத்து உரையின் மீது வைத்தார். முளைக்குருத்து உரை நுனி எவ்வித பதில் விளைவையும் காட்டவில்லை. அவர் தனது அடுத்த ஆய்வில் முளைக்குருத்து நுனியின் உரையின் நுனியை வெட்டி, இந்த நுனியை வெட்டினார். அதனை அகார் துண்டின் மீது வைத்தார். படத்தை பார்த்தா தெரியும். ஒரு மணி நேரத்துக்கு பின்னர் நுனியை நீக்கிவிட்டு அகார் துண்டை நுனி நீக்கப்பட்ட முளைக்குருத்து உரையின் மீது வைத்தார். அது நேராக வளர்ந்தது. இந்த ஆய்வானது முளைக்குருத்து உரையின் நுனியில் இருந்து அகார் துண்டுக்குள் ஊடுருவி சென்று ஏதோ ஒரு வேதிப்பொருள் தான் வளர்ச்சியை தூண்டியது என்பதை காட்டுகிறது. இந்த படத்தை பாருங்கள். முதல்ல ரெண்டாவது இந்த துண்டை வெட்டியிருக்காங்க, நுனியை வெட்டியிருக்காங்க. அதுக்கு மேலே அகார் துண்டு மேலே வச்சுருக்காங்க. அப்போ தான் அவருக்கு என்ன புரிஞ்சிருக்கு அப்படின்னா, ஏதோ ஒரு பொருள் வந்து அந்த நுனியிலிருந்து இந்த அகார் துண்டுக்கு போகிறது, அதனால தான் வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வந்தார். அப்போ தான் என்ன சொல்கிறாருன்னா, அந்த வேதிப்பொருளுக்கு ஆக்சின் என்று பெயரிட்டார். அந்த பொருள் வளர்ச்சி என்பது, அதற்கு என்ன ஆக்சின்னா வளர்ச்சி என்பது ஆகும். சரி, இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். ஓட்ஸ் விதை முளைத்தல் ஒன்று, முளை குருத்து உறையின் நுனி நீக்கப்பட்டு அகார் துண்டு மீது வைக்கப்படுதல், நுனி வெட்டப்பட்ட நாற்றின் மீது அகார் துண்டை வைத்தல். 3 படம் கொடுத்துருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு பொருள் நுனியில் இருக்குங்கிறத அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த பொருள் தான் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு. அதுக்கு பேர் ஆக்சின்னு சொன்னார். ஆக்சின் என்ற என்ன பொருள்? வளர்ச்சி என்ற அர்த்தம். சரியா? அடுத்தது ஆக்சின் வகைகள். அது எத்தனை வகைப்படும் கேட்டால் 2 வகைப்படும். ஒன்று இயற்கை ஆக்சின்கள், இன்னொன்று செயற்கை ஆக்சின்கள்னு. இப்போ இயற்கை ஆக்சின்கள்னால் என்னென்னா தாவரங்களால் உற்பத்தி செய்யப்படும் ஆக்சின்கள் இயற்கை ஆக்சின்கள். தாவரங்களே உற்பத்தி செய்யும் அந்த ஆக்சின்களை. அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்? 1AA indole 3 acetic அமிலம். செயற்கை ஆக்சின்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆக்சின்களை ஒத்த பண்புகளை கொண்ட செயற்கையாக தயாரிக்கப்படும் ஆக்சின்கள் செயற்கை ஆக்சின்கள் என்ன அழைக்கப்படுகின்றன? எக்ஸாம்பிள் 2,4-D, 2,4 dichloro phenoxy acetic அமிலம். அடுத்தாப்புல ஆக்சின்களின் வாழ்வியல் விளைவுகள் என்னென்னு பார்த்தோம்னா முக்கியமான கொஸ்டின்ஸ் 4 மார்க் கொஸ்டினில் கேட்கலாம். இதில் வந்து 5 ஆக்சின் இருக்கிறது, 5 ஹார்மோன்கள் கொடுத்துருக்காங்க. அதில் ஆக்சின் ஜிப்ரலின் ரெண்டுமே ரொம்ப முக்கியம். வாழ்வியல் அதோடைய இந்த வாழ்வியல் விளைவுகள், ஆக்சின் வாழ்வியல் விளைவுகள் அதுவும் ரொம்ப முக்கியம். ஜிப்ரலின் வாழ்வியல் விளைவுகள் அது ரொம்ப முக்கியம். 4 மார்க் கொஸ்டின்ஸில் எப்போதும் கேட்பாங்க. சரியா? முதல்ல பார்த்தோம்னா இந்த ஆக்சின்கள் தண்டு மற்றும் முளை குறித்த நீட்சியை ஊக்குவித்து அவற்றை வளரச் செய்கின்றன. அப்போ அந்த எக்ஸ்பெரிமெண்ட்லேயே அது நுனியில் தான் இருக்குது, அந்த நுனியை வெட்டினா அது வளரலை, அப்புறம் அது அகரத்துள் வச்சதுக்கு வளர்ந்தது பார்த்தோம். அதே மாதிரி இந்த நுனியில் தான் இருக்குங்கிறது படம் காட்டுறது. முதல்ல அந்த ஆக்சின் இருக்குது, அப்புறம் அது ஒளியை பார்த்து போகிறது நீண்டு வந்திருக்குங்கிறத காட்டுறது. குறைந்த செறிவில் ஆக்சின்கள் வேர் உருவாதலை தூண்டுகின்றன. அதிக செறிவில் வேர் உருவாவதை தடுக்கின்றன. அப்போ அந்த ஆக்சின்களும் குறைந்த அளவு கொடுத்துருக்கு. குறைந்த அளவு இருந்தால் அது வேர் உருவாவதை தூண்டுகின்றன. அதிக அளவு இருக்கக்கூடாது. அதிக அளவு இருந்தது, அதிக செறிவில் இருந்ததுன்னா வேர் உருவாவதை தடுக்கின்றன. சரியா? அடுத்தாப்புல நுனி மொட்டுகளில் உற்பத்தி செய்யப்படும் ஆக்சின்கள் பக்கவாட்டு மொட்டுகளின் வளர்ச்சியை தடை செய்கின்றன. இதற்கு நுனி ஆதிக்கம் என்று பெயர். அப்போ எங்கே ஆக்சின்கள் வந்து நுனி மொட்டுகளில் உற்பத்தி செஞ்சிச்சு அப்படின்னா அது பக்கவாட்டு மொட்டுகளின் வளர்ச்சியை என்ன செய்து தடை செய்கிறது. இதுக்கு என்ன பேர்? நுனி ஆதிக்கம். சரியா? அடுத்தா போல் நாலாவது பாயிண்ட்டு, ஆக்சின்களை தெளிப்பதால் கருவுறுதல் நடைபெறாமலேயே விதையில்லா கனிகள் உருவாதல் தூண்டப்படுகிறது. அதுதான் இந்த கருவுறா கனிகள் சொல்லுவோம். எக்ஸாம்பிள் தர்பூசணி, திராட்சை, எலுமிச்சை இதெல்லாம் வந்து கருவுறா கனிகளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஆகும். ஆக்சின்களை தெளித்தோன்னா கருவுறுதல் நடைபெறாமலேயே கனிகள், விதையில்லா கனிகள் உருவாகின்றது. அடுத்தாப்புல ஆக்சின்கள் உதிர்தல் அடுக்கு உருவாவதை தடை செய்கின்றன. அந்த உதிர்தலுக்கு வந்து உதிரும் இல்லையா, அதெல்லாம் தடை செய்கிறது ஆக்சின்கள் இருந்தான. எத்திலின் வந்து உதிர்தலை ஊக்குவிக்கும், அது வந்து உதிர்தலை தடை செய்யும். இப்போ இந்த 5 பாயிண்ட் எதுக்கு? ஆக்சினோட வாழ்வியல் இந்த விளைவுகள், வாழ்வியல் விளைவுகள். இந்த 5 பாயிண்ட்டையும் நல்லா படிக்கணும். இது 4 மார்க் கொஸ்டினில் கேட்பாங்க. சரியா? அடுத்தாப்புல உங்களுக்கு தெரியுமா? அதில் பாருங்கள், ஃபினைல் அசிட்டிக் அமிலம் PAA மற்றும் இண்டோல் 3 அசிட்டோநைட்ரைல் IAN ஆகியவை இயற்கை ஆக்சின்களாகும். இது 2 மார்க் கொஸ்டினில் கேட்கலாம். சரியா? இண்டோல் 3 பியூட்ரிக் அமிலம் IBA, indole propionic அமிலம், நாப்தலின் அசிட்டிக் அமிலம் NAA மற்றும் 2,4,5-T 2,4,5 trichloro phenoxy acetic அமிலம் போன்றவை சில செயற்கை ஆக்சின்களாகும். இது ஒன்று ரெண்டு படித்து வச்சுக்கோங்க. சரியாக தவறாலையும் கேட்கலாம். ஒன் வேர்ட்லேயும் சூஸ் the பெஸ்ட்லேயும் கேட்பாங்க. சரியா? இதுதான் வந்து ஆக்சின்களை பற்றிய வாழ்வியல் விளைவுகள். அடுத்தாற் போல் அடுத்த ஹார்மோன் வந்து என்னது? சைட்டோகைனின். சைட்டோகைனின்கள் தாவர செல்களில் செல் பகுப்பு அல்லது சைட்டோகைனசிஸ் நிகழ்வை ஊக்குவிக்கும் தாவர ஹார்மோன்களே சைட்டோகைனின்கள் எனப்படும். அப்போ செல் பகுப்பு, செல் டிவிஷன், அதை தான் சைட்டோபிளாசம் அதில் டிவிஷன் ஆகுது. தாவர செல்களில் செல் பகுப்பு அல்லது சைட்டோகைனசிஸ் நிகழ்வை ஊக்குவிக்கக்கூடிய தாவர ஹார்மோன்கள் தான் சைட்டோகைனின்கள்னு சொல்கிறோம். சரியா? இவை முதலில் ஹெரிங் மீனின் விந்து செல்களில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்டன. இது அண்டர்லைன் பண்ணி படிச்சுக்கோங்க. சியாட்டின் என்பது சியாமிஸ் மக்காச்சோளம் தாவரத்தில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்ட சைட்டோகைனின் ஆகும். சைட்டோகைனின் எங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னா தேங்காய் இளநீரில் அதிகமாக காணப்படுகிறது. சரியா? சைட்டோகைனின் வாழ்வியல் விளைவுகள். ஆக்சின்கள் இருக்கும்போது சைட்டோகைனின்கள் செல் பகுப்பை தூண்டுகின்றன. செல் பகுப்புக்கு காரணமாக தூண்டக்கூடிய ஒரு ஹார்மோன். சைட்டோகைனின்கள் செல்களை நீட்சியடைய செய்கின்றன. அடுத்தது போல் திசு வளர்ப்பு முறையில் காலசிஸ் இருந்து புதிய உருவுகள் தோன்ற ஆக்சின்களும் சைட்டோகைனின்களும் தேவைப்படுகின்றன. உருவ தோற்றவியல்.
நுனி மொட்டு இருக்கும் போதே பக்கவாட்டு மொட்டின் வளர்ச்சியை சைட்டோகைனின்கள் ஊக்குவிக்கின்றன. நுனி மொட்டு, அதுக்கு நுனி ஆதிக்கம்னா என்ன பார்த்தோம்? நுனி ஆதிக்கம் வந்து ஆக்சின்கள் வந்து இந்த பக்கவாட்டு மொட்டுகளை நாம் வளர்ச்சியை தடை செய்கிறது, அதுக்கு பேர் நுனி ஆதிக்கம்னு பார்த்தோம். இப்போ இங்கே நுனி மொட்டு இருக்கும்போதே பக்கவாட்டு மொட்டின் வளர்ச்சியை சைட்டோகைனின்கள் ஊக்குவிக்கின்றன. அது எது தடை செய்கிறதோ ஆக்சின்கள், அந்த வேலை இது வந்து ஊக்குவிக்கிறது. சைட்டோகைனின்களை பயன்படுத்தும் போது தாவரங்கள் முதுமையடைவது தாமதப்படுத்தப்படுகிறது. சைட்டோகைனின்கள் பயன்படுத்தினா தாவரங்கள் வந்து முதுமை அடைவது தாமதப்படுத்தப்படுகிறது. இது இதற்கு ரிச்மாண்ட் லாங் விளைவு, ரிச்மாண்ட் லாங் எஃபெக்ட் என்று பெயர். இது 2 மார்க் கொஸ்டினில் கேட்பாங்க. இப்போ சைட்டோகைனின்களை பயன்படுத்தும் போது இந்த தாவரங்களுடைய முதுமை அடைவது தாமதப்படுத்தப்படுகிறது. முதுமை அடையத்தான் செய்யும், கொஞ்சம் லேட்டாகி அடையும். இதற்கு ரிச்மாண்ட் லாங் விளைவு என்று பெயர். இது சைட்டோகைனின்களின் வாழ்வியல் விளைவுகள். சரியா? அப்போ இது எங்கே அதிகமாக காணப்படுது அப்படின்னா எங்கே காணப்படுகிறது? தேங்காயினுடைய இளநீரில் காணப்படுகிறது. செல் பகுப்பை தூண்டுகிறது. சரியா? அடுத்தாப்புல உள்ளது ஜிப்ரலின்கள். ஜிப்ரலின் ரொம்ப முக்கியமானதுதான். சரியா? அப்புறம் ஜிப்ரலின்களே அதிக அளவு காணப்படும் தாவர ஹார்மோன்களாகும். இதுதான் அதிக அளவில் காணப்படக்கூடிய தாவர ஹார்மோன்கள் எது? ஜிப்ரலின்கள். குருசோவா 1926 நெல் பயிரில் பக்கானே நோய் அல்லது கோமாளித்தன நோயை கண்டறிந்தார். யார்? குருசோவா. நெல்லின் கணுவிடை பகுதியின் இத்தகைய நீட்சி ஜிப்ரில்லா பியூஜிகுராய் என்னும் பூஞ்சையால் ஏற்பட்டது. அது வந்து ஒரு பூஞ்சை நோய். இதற்கு காரணமான செயல்திறன் வாய்ந்த பொருள் ஜிப்ரலிக் அமிலம் என அடையாளம் காணப்பட்டது. அதுக்கு காரணம் யார்? எது? ஜிப்ரலிக் அமிலம்தான். ஜிப்ரலின் வாழ்வியல் விளைவுகள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, தாவரங்கள் மீது ஜிப்ரலின்களை தெளிக்கும் போது அது கணுவிடை பகுதியின் அசாதாரண நீட்சியை தூண்டுகிறது. அது ஜிப்ரலின் ஹார்மோன் தெளித்தோம்னா அந்த கணுவிடை பகுதியில் நல்ல அசாதாரண நீட்சியை பயங்கரமாக நீண்டு வளர்கிறது. எடுத்துக்காட்டு மக்காச்சோளம் மற்றும் பட்டாணி. நெருங்கிய இலையடக்கம் கொண்ட தாவரங்கள் மீது ஜிப்ரலினை தெளிக்கும் போது திடீரென நீட்சியடைவதும் அதன் தொடர்ச்சியாக மலர்தலும் நிகழ்கின்றன. இதற்கு போல்டிங் என்று பெயர். அதாவது இந்த ஜிப்ரலின்களை வந்து நெருங்கிய இலையடக்கம் கொண்ட தாவரங்கள், இலைகள்லாம் நெருக்கமாக இருக்கும். அந்த தாவரங்கள் ஜிப்ரலினை தெளிக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா தண்டு நீட்சி அடைகிறது. தண்டு வந்து நீளமாகுது. அதன் தொடர்ச்சியாக மலர்தல் நிகழ்கின்றன. இதற்கு என்ன பெயர்? போல்டிங் என்று பெயர்.
ஜிப்ரலின்கள் இருபால் இணைந்த தாவரங்களில் ஆண் மலர்கள் தோன்றுவதை ஊக்குவிக்கின்றன. வெள்ளரியில் ரெண்டு பால் இருக்கணும், ஆண் மலர்கள் தோன்றுவதை ஊக்குவிக்கின்றன. ஜிப்ரலின்கள் உருளைக்கிழங்கின் உறக்க நிலையை நீக்குகின்றன. விதைகளற்ற கனிகளை கருவுறா கனிகள் கருவுதல் நடைபெறாமலேயே கனிகள் உருவாதல் தூண்டுவதில் ஆக்சின்களை விட ஜிப்ரலின்கள் திறன் மிக்கவை. தக்காளி கருவுறா கனிகள் உருவாவதில் ஆக்சின்களை விட வீரியம் மிக்கவை எது? ஜிப்ரலின்கள் தான் சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் என்னது? தக்காளி. அப்போது ஜிப்ரலின்கள் வாழ்வியல் விளைவுகளை நல்லா படிச்சுக்கணுங்க. இது ஒரு 5 மார்க் கொஸ்டினில் வரும். அடுத்தாப்புல வந்து அப்சிசிக் அமிலம். சரியா? அப்சிசிக் அமிலம் வந்து இது முதல்ல 3 வந்து என்னது? வளர்ச்சி ஊக்கிகள் அப்படின்னு படித்தோம். வளர்ச்சியை ஊக்குவிக்கக்கூடிய ஹார்மோன்கள். அடுத்தாப்புல 2 என்னெல்லாம்? அப்சிசிக் அமிலமும் எத்திலீனும். அது வளர்ச்சி அடக்கிகள். அதுக்கு பேர் என்னது? வளர்ச்சி அடக்கிகள். இப்போ அப்சிசிக் அமிலம் அது எப்படி சொல்லுவாங்க? ABA. Abscisic அமிலம் உதிர்தல் மற்றும் உறக்க நிலையை ஒழுங்குபடுத்தும் வளர்ச்சி அடக்கியாகும். இது பல்வேறு வகையான இறுக்க நிலைகளுக்கு எதிராக தாவரங்களின் சகிப்புத்தன்மையை அதிகரிக்கிறது. எனவே இது இறுக்க நிலை ஹார்மோன் என அழைக்கப்படுகிறது. ஏன் இறுக்க நிலை ஹார்மோன் என ஏன் அழைக்கப்படுகிறதுன்னு 2 மார்க் கொஸ்டினில் கேட்கலாம். தாவரங்களின் பசுங்கணிகளில் இந்த ஹார்மோன் காணப்படுகிறது. இது எங்கே காணப்படுகிறதுனா தாவர செல்லில் பசுங்கணிகம்னு இருக்குது, அதில் தான் இது காணப்படுகிறது. இதோடைய வாழ்வியல் விளைவுகள் என்னன்னு பார்த்தோம்னா ABA உதிர்தல் நிகழ்வை இலைகள், மலர்கள் மற்றும் கனிகள் ஆகியவை கிளையிலிருந்து தனித்து உதிர்ந்து விடுவது ஊக்குவிக்கிறது. அது சட்னா உதிர செய்கிறது. நீர் இறுக்கம் மற்றும் வறட்சி காலங்களில் ABA இலைத்துளையை மூடச் செய்கிறது. வறட்சி காலங்களில் இலைத்துளையை மூடச் செய்கிறது. அதாவது மூப்படைதல் மற்றும் உதிர்தல் படம் போட்டிருக்காங்க. சரியா? அடுத்தது ஒரு செயல்பாடு இருக்குது. 2 அல்லது 3 பழுக்காத தக்காளி காய்களை ஒரு பழுத்த வாழைப்பழத்துடன் ஒரு காகித பையில் வைத்து சுற்றி மேற்பகுதியை மூடிவிட வேண்டும். அதாவது ஒரு பை எடுத்துங்க, ஒரு பழுத்த வாழைப்பழத்தையும் போட்டுக்கணும், ஒரு பழுக்காத 2-3 தக்காளியும் போட்டு வச்சுக்கணும். அது ஒரு மணி நேரம் பார்த்தோம்னா, கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தோம், 2-3 நாள் கழிச்சு பார்த்தோம்னா அந்த பழுக்காத தக்காளி வந்து பழுத்திருக்கும். அது காரணம் என்ன? பழுத்த வாழைப்பழம் அங்கே இருக்குது, அதுலேருந்து என்ன வரும் அப்படின்னா எத்திலீன் அது வெளிவரும். அது வந்து எத்திலீன் தான் பழுக்கிறதுக்கு காரணமானது. இன்னொன்று பேக்கில் வந்து பாலித்தீன் கவரில் வாழைப்பழம் இல்லாமல் 2 தக்காளி காயை போட்டு வச்சுருந்தீங்கன்னா அது பழுக்குமா? பழுக்காது. ஏன்னா அங்கே பழுத்த வாழைப்பழம் இல்லை. பழுத்த வாழைப்பழத்திலிருந்து என்ன வரும்? எத்திலீன் வெளிவரும். அப்போ பழங்களை பழுப்பதற்கு என்ன தேவைன்னா எத்திலீன் வாயு அவசியம். அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. சரியா? அதோடைய அடுத்தாப்புல வாழ்வியல் விளைவுகளில் அப்சிசிக் அமிலத்தில் மூணாவது பாயிண்ட்டு ஏபிஏ, அடுத்து அப்சிசிக் அமிலம் இலைகளில் பச்சையத்தை இழக்க செய்து மூப்படைவதை ஊக்குவிக்கிறது. ஏபிஏ இலைகளில் பச்சையத்தை இழக்க செய்து மூப்படைவதை ஊக்குவிக்கிறது. குளிர்காலங்களின் போது பிர்ச் போன்ற மரங்களில் ஏபிஏ மொட்டு உறக்கத்தை தூண்டுகிறது. தக்காளி தாவரத்தின் ஏபிஏ பக்கவாட்டு மொட்டுகளின் வளர்ச்சியை தடை செய்யும் வீரியமிக்க வளர்ச்சி அடக்கியாகும். அப்போ இது எல்லா விதத்திலும் பார்த்தோம்னா தாவரத்துடைய வளர்ச்சிக்கு இது பயன்படுத்தாமல் அதோடைய வளர்ச்சியை குறைப்பதற்கு தான் அதோடைய பணி இருக்கிறது. பக்கவாட்டு மொட்டுகளின் வளர்ச்சியை தடை செய்கிறது. அப்புறம் வந்து மொட்டு உறக்கத்தை தூண்டுகிறது, மூப்படைவதை ஊக்குவிக்கின்றது. சரியா? அதுதான் இதுக்கு பேர் என்னது? வளர்ச்சி அடக்கி அப்படின்னு பேர். சரியா? அடுத்தாப்புல எத்திலீன். எத்திலீன் ஒரு வாயு நிலையில் உள்ள தாவர ஹார்மோன். ஒரு மார்க் கொஸ்டினில் வாயு நிலையில் உள்ள ஹார்மோன் எது, தாவர ஹார்மோன் எதுன்னு கேட்டால் எத்திலீன் சொல்லணும். இது ஒரு வளர்ச்சி அடக்கி ஆகும். இது பொதுவாக கனிகள் முதிர்ச்சி அடைவதிலும் பழுப்பதிலும் முக்கிய பங்கு. அதான் ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் சொன்னேன். என்னென்னா பழங்கள்லாம் பழுக்கிறதுக்கு முக்கியமான வாயு எதுன்னா எத்திலீன். சரியா? ஆப்பிள், வாழை, தர்பூசணி போன்ற தாவரங்களில் கனிகள் பழுக்கும் போது அதிக அளவு எத்திலீன் உற்பத்தி ஆகிறது. சரியா? அப்புறம் எத்திலீனின் வாழ்வியல் விளைவுகள் என்ன? எத்திலீன் கனிகள் பழுப்பதை ஊக்குவிக்கிறது, அதை பார்த்துட்டோம். அடுத்தாப்புல எத்திலீன் இருவித்திலை தாவரங்களில் வேர் மற்றும் தண்டு நீட்சி அடைவதை தடை செய்கிறது. அதாவது வேரையும் தண்டையும் நீட்சி அடைவதை தடை செய்கிறது. எத்திலீன் இலைகள் மற்றும் மலர்கள் மூப்படைவதை விரைவுபடுத்துகிறது. இலைகளெல்லாம் சட்டுன்னு மூப்படைய செய்கிறது. எத்திலீன் இலைகள், மலர்கள் மற்றும் கனிகள் உதிர்தல் அடுக்கு உற்பத்தியாவதை தூண்டுகிறது. சட்டுன்னு இலைகள்லாம் உதற வைக்கிறது எத்திலீன். இதனால் இவை முதிர்ச்சி அடையும் முன்னரே உதிர்ந்து விடுகின்றன. இலைகள்லாம் முதிர்ச்சி அடையறதுக்கு முன்னாடியே உதிர்ந்து விடுகின்றன. எத்திலீன் மொட்டுகள் விதைகளின் உறக்கத்தை நீக்குகிறது. இதெல்லாம் இது எத்திலீனுடைய 5 பாயிண்ட் கொடுத்துருக்கு. எத்திலீனுடைய வாழ்வியல் விளைவுகள். அப்போ 5 ஹார்மோன் நமக்கு இருக்குது. முதல் 3 வந்து வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஹார்மோன். அடுத்தாப்புல 2 வந்து அப்சிசிக் அமிலமும் எத்திலீனும் வளர்ச்சியை குறைக்கக்கூடிய ஹார்மோன்கள். இந்த 5 ஹார்மோன்களுக்கும் வாழ்வியல் விளைவுகள் கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமானது எழுது ஆக்சின்களும் ஜிப்ரலின்களும். நன்றாக அதை படித்து வச்சுக்கோங்க. இந்த பாடத்தை வாசித்து பாருங்கள். சந்தேகம் எதையும் வந்தால் கேளுங்க. Thank you students.